லாஸ்ட் ஒரு 2 நாளாகவே பயங்கரமான ஒரு ஹாட் டாப்பிக்காக போயிட்டுருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மணிமேகலைக்கும் பிரியங்காக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு சலசலப்பு தான். ஸோ சமூக வலைதளத்தில் ரொம்பவே பேசு பொருளாக மாறிட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை மணிமேகலை ஒரு வீடியோ ஒன்று போடுறாங்க. இந்த மாதிரி நான் குக் வித் கோமாளி சீசன் 5லேருந்து பாதியிலேயே வந்துட்டேன் நான். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபீமேல் ஆங்கர் வந்து இப்போது குக்காக வந்திருக்காங்க இந்த சீசனில். அவங்க என்ன வேலையே பார்க்க விட மாட்டாங்க. இதை பற்றி நான் பல தடவை நான் ப்ரொடக்ஷன் கிட்ட சொல்லியும் யாரும் எதுவும் கண்டுக்கவே இல்லை. ஸோ என்ன தான் பணிஞ்சு போக சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இதுக்கு பொதுமக்கள் வந்து மணிமேகலைக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி என்ன தான் நடந்துச்சு, யார் மேலே தப்புன்றதை இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hi my dear friends and families, welcome to Voice of Lingesh. ஆக்சுவலாக மணிமேகலை அப்படின்றவங்க குக் வித் கோமாளி சீசன் 1லேருந்து சீசன் 5 வரைக்கும் ட்ராவல் ஆகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சீசன் 1லேருந்து சீசன் 4 வரைக்கும் கோமாளியாக இருந்தவங்க இப்போ ஆங்கராக இந்த குக் வித் கோமாளி சீசன் 5ல இருக்காங்க. ஸோ இவங்க ஆங்கர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் பிரியங்கா அவர்கள் வந்து குக்காக வந்திருக்காங்க இந்த சீசனில். ஸோ வந்ததுக்கப்புறமா மணிமேகலை எந்த வேலையுமே பார்க்க விட மாட்டாங்க. அதாவது வேலை பார்க்க விட மாட்டாங்க அப்படின்னும் போது அவங்க செய்ய வேண்டிய வேலையை, அதாவது மணிமேகலை செய்ய வேண்டிய வேலையை பிரியங்காவே செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு அவங்க மேலே வந்திருக்கு. அதுக்கு மணிமேகலை பல தடவை சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க, இது என்னோட வேலை, நான் தான் இங்கே ஆங்கராக இருக்கேன், நான் இங்கே பண்ணிக்கிறேன் அப்படின்னும் போது இல்லை இல்லை நான் தான் உன்னோட சீனியர் அப்படின்ற மாதிரிலாம் இவங்களுக்குள்ள ஒரு சலசலப்பு போயிட்டு இருக்கு. அங்கே கேமராவுக்கு பின்னாடி நிறைய பிரச்சனைகளே போயிட்டு இருக்கு இவங்களுக்குள்ள. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு உரசல் ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருக்கு. இது நமக்கு தெரியல. இப்போ அது பர்ஸ்ட் அவுட் ஆகி தான் வந்து மணிமேகலை அவர்கள் செட்டை விட்டு வெளில வந்திருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு ஆடியோ நிறைய கிளிப்ஸ் எல்லாம் கூட வெளியாக இருக்குது. ஆக்சுவலாக அந்த குக் வித் கோமாளி செட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே. ஸோ வந்து ஓவராக டாமினேட் பண்ணுறாங்க பிரியங்கா அவர்கள் அப்படின்னு அவங்க மேலே குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. இதுக்கு பலரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது யார் என்னன்றதை நான் சொல்கிறேன். ஸோ இது பற்றி மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் கிட்ட சொல்லியிருக்காங்க, என்னால் வந்து வேலை பார்க்க முடியல, இவங்க சும்மா கிராஸ் செக் பண்ணிட்டு இருக்காங்க, என் வேலை ஆங்கர் பண்ணுறது, ஸோ என்னை ஆங்கரிங் பண்ண விடாமல் இவங்களே பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க ஆங்கரா, இங்கே குக்கு தானே இவங்க அப்படின்னும் போது ப்ரொடக்ஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிரியங்காவை பகச்சிக்காதீங்க, இவங்க கிட்ட வந்து நீங்கள் கொஞ்சம் பணிஞ்சு போங்க, அவங்க இப்போ பிரியங்கா நீங்கள் பேசுனதில் ரொம்ப ஹர்ட் ஆகிட்டாங்க, நீங்கள் போய் அவங்க கிட்ட சாரி கேட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இதன் மூலியமாக இன்னும் 2-3 ஷோஸ் கூட உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இறங்கி போனால் எனக்கு அவசியமே கிடையாதுங்க, எனக்கு இந்த ஷோவே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு கிளம்பி வந்துட்டாங்க மணிமேகலை. ஜஸ்ட் நம்ம திங்க் பண்ணி பாருங்க, நம்ம அன்றாட வாழ்க்கையிலேயே நம்ம வேலை பார்க்கக்கூடிய இடத்துலையே திடீர்னு நம்ம மேனேஜருக்கு சொம்படிக்க வேண்டிய மாதிரி இருக்கும். ரெண்டாவது எதுவாக இருந்தாலும் நம்ம பணிஞ்சு போகணும், இறங்கி போகணும். ஸோ அது பண்ணால் தான் நம்மளால் சர்வைவ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு காமன் மேனுக்கு இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையில் மீடியா அப்படின்னும் போது எவ்வளோ ஒரு கனவு, எவ்வளோ பேருக்கு வந்து அது ஒரு லட்சியமாக இருக்கும், இந்த இடத்துல போய் ஒர்க் பண்ணணும் அப்படின்றது பல பேருக்கு வந்து ஒரு ட்ரீமாக இருக்கும் இல்லையா? அந்த இடத்தையே வேணான்னு மணிமேகலை அவர்கள் ஒதுறிட்டு வராங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு அசிங்கம் நடந்திருக்கும்ன்றதை யோசிச்சு பாருங்க.
சுத்தமாக அவங்கள வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க. சரி, அவங்க தான் டாமினேட் பண்ணுறாங்க, நம்ம தரப்பில் யாராவது ஒருத்தராவது வந்து பேசுவாங்கன்னு சொல்லிட்டு மணிமேகலை போய் ப்ரொடக்ஷன் கிட்ட பேசினா அவங்களுமே பிரியங்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதனால் ரொம்பவே கடுப்பான மணிமேகலை, எனக்கு இது வேணவே வேணாம், எனக்கு இதுக்கப்புறம் விட்டுருங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டாங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த வாய்ப்பு, இந்த பேமெண்ட், இதெல்லாம் தாண்டி என்னோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றது எனக்கு ரொம்ப முக்கியம். இதனால் எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு இனிமேல் நான் வரமாட்டேன், இவங்க இருக்க இடத்துக்கு நான் வரமாட்டேன், ஏன்னா நீங்களும் எனக்கு ஆதரவாக இல்லை அப்படின்னும் போது அவங்க தூக்கி உதறிட்டு வந்துட்டாங்க. உண்மையிலேயே ஒரு ரைட் டிசிஷன், ஒரு போல்டான ஒரு டிசிஷன் அப்படின்னு தான் சொல்லுவோம் மணிமேகலை பண்ணது. இப்போ இந்த மணிமேகலையோட வீடியோக்கு அப்புறமா பல பேர் வந்து மணிமேகலைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட அந்த துறையை சார்ந்தவங்களே விஜய் பாவனா அவர்கள் எடுத்துக்கோங்க, அவங்களும் சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு போஸ்டே போட்டிருக்காங்க, நான் நல்லா தான் பண்ணிட்டு இருந்தேன் விஜய் டிவியில், ஒரு நியூ ஆங்கர் வர வரைக்கும், அவங்க வந்ததுக்கப்புறமா என்னை அப்படியே ஒதுக்கிட்டாங்க, எல்லா வாய்ப்புமே அவங்களுக்கு தான் போகுது அப்படின்னும் போது இது வந்து அவங்க நல்லா பண்ணுறதுனால கிடச்சிருக்கு அப்படின்றத தாண்டி அவங்களோட பாலிடிக்ஸ் உள்ள ப்ளே ஆகுதுன்றது நல்லாவே தெரியுது. ஸோ விஜய் பாவனா அவர்கள், அனிதா சம்பத் அவர்கள் வந்து ஆமாம் நீ எனக்கு பண்ண இன்னைக்கு உனக்கு நடக்குது பாரு இது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குரேஷி அவர்கள் வந்து ஒரு போஸ்ட் ஒன்று போட்டுட்டு அந்த போஸ்ட்டை டெலீட்டும் பண்ணிட்டாரு. ஸோ போஸ்ட் போட தைரியம் இல்லாதவங்க, அதை போட்டு ஃப்ளாஷ் பண்ண தைரியம் இல்லாதவங்க எதுக்காக அதை போடணும், இப்போ எதுக்கு அதை டெலீட் பண்ணணும்? புகழ் அவர்கள் வந்து டைரெக்டாகவே வந்து மணிமேகலைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஸோ பல பேருக்கு திரையில் இருக்க இந்த மீடியாவில் இருக்க பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா பண்ணுற விஷயங்கள் நல்லாவே தெரியுது. பட் தெரிஞ்சு இருந்தும் கூட வந்து பார்த்தீங்கன்னா யாரும் ஓப்பன் அப் ஆகலை. ஸோ அப்படி ஓப்பன் அப் ஆனது மணிமேகலை மட்டும்தான். பிரியங்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஆங்கர், உண்மையிலேயே ரொம்ப கலகலப்பாக இருப்பாங்க, ரொம்ப காமெடியாக ஃபன்னியாக பேசக்கூடிய ஒரு ஆங்கர். எனக்கு தெரிஞ்சு டிடிக்கு அப்புறமா ஒரு நல்ல ஆங்கர், ஒரு பயங்கரமாக எல்லா க்ரௌடையும் வந்து ஹோல்ட் பண்ணக்கூடிய ஆங்கர்னா பிரியங்கா அப்படின்னு தாராளமாக சொல்லலாம். இதெல்லாம் வந்து அஃபிஷியலி அவங்க வந்து அவங்க ப்ரொஃபஷனல் நல்லா பண்ணால் கூட அவங்களோட பர்சனல் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களோட ரியல் ஃபேஸ் நம்ம எங்கே பார்த்தோம் அப்படின்னும் போது பிக் பாஸ் சீசன் 5ல பார்த்துருப்போம் நம்ம. அவங்களுக்கும் தாமரைக்கும் ஆன அந்த உரசல். ரெண்டாவது அதில் அவங்களுக்குன்னு ஒரு ஃபேவரிசம் ஒன்று பண்ணிப்பாங்க. ஆக்சுவலாக தனக்குன்னு ஒரு ஆட்களை வச்சுப்பாங்க, அவங்க ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருப்பாங்க. பிரியங்கா அவர்கள் அவங்களுக்கு ஃபேன் பேஸ் இருக்குது அப்படின்றதாலே கமல் சாரும் வந்து பெருசாலாம் ஒன்றும் கேள்வி கேட்டுக்க மாட்டார். ஏன்னா எப்பவுமே வந்து யாருக்கு கூட்டம் அதிகமாக இருக்கோ அவங்கள கமல் வந்து பகச்சிக்க மாட்டாருன்றது நமக்கு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இப்போ இந்த இடத்துல பிரியங்கா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்டிகுலராக அந்த சீசன் பிக் பாஸ் சீசன் 5ல அந்த ஒரு எபிசோட் பார்த்தா தெரியும், ஒரு எக்கை வந்து ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் அவங்களோட ரியல் ஃபேஸ் தெரிஞ்சிருக்கும் பிரியங்கா அவங்களது. அதாவது பிடிச்சி தள்ளுறது எல்லாமே. தாமரை அவர்கள் வந்து இன்னசென்ட், அவங்க வந்து எதுவுமே பண்ண முடியாது. பட் இவங்க ஒரு கேங் சேர்த்து வச்சுக்கிட்டு அமீரை கூட வச்சுக்கிட்டு எல்லா அட்டூழியமும் பண்ணிட்டு இருந்தாங்க பிரியங்கா அவர்கள். ஸோ அந்த இடத்துலயே நமக்கு நல்லா தெரிஞ்சுது பிரியங்கா பண்ண விஷயங்கள் எல்லாமே. ஸோ ஒரு ரியாலிட்டி ஷோலேயே இந்த அளவுக்கு தன்னை அடக்க முடியாத ஒரு நபர் வந்து இப்போ இந்த மாதிரி மீடியாவில் தனக்கு போட்டியாக இருக்கவங்கள எப்படி சும்மா விட்டுருப்பாங்க? நீங்கள் யோசிங்க பார்ப்போம். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னங்க இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குன்றாங்க, ஆனால் நமக்கு எதுவுமே தெரியல அப்படின்னாக்கா என்றைக்குமே எந்த மீடியாவுமே நமக்கு உண்மையை சொல்லவே சொல்லாது. அதுவும் இந்த மாதிரி அவங்க சேனல் நடக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக வெளியில் தெரியவே தெரியாது. நீங்கள் பாருங்கள், இந்த விஜய் பாவனா அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, பிரியங்கா வந்ததுக்கப்புறம் அவங்க ஒதுக்கப்பட்டிருக்காங்க, இது நமக்கு தெரியுமா? விஜய் பாவனா அவர்களாவது நமக்கு சொன்னாங்களா? கிடையாது. பட் இப்போ தான் அது வெளியில் வருது. அனிதா சம்பத்துக்கும் அவங்களுக்குமே பிக் பாஸ் சீசன் 5ல பயங்கரமான ஒரு உரசல் இருந்திருக்கு. பட் அது நமக்கு அப்போ தெரியல, இப்போ அனிதா சம்பத் சொல்லும் போது தான் நமக்கே அது தெரியுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை மீடியா வந்து நமக்கு மறைச்சிடும். பட் என்ன உண்மைன்றதை நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். எப்படின்னா இந்த மாதிரி யாருன்னா ஒருத்தர் வீடியோ போடும்போது தான் நமக்கு தெரியும். நீங்கள் பிரியங்காவுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், இந்த துறையில் எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம வந்து எல்லா இடத்துலையும் நம்ம தாண்டா பெரிய ஆள், நம்ம தாண்டா எல்லாத்துக்குமே அப்படின்னு நம்ம பண்ணோம்னா நமக்கு ஆப்படிக்க ஒருத்தன் காத்துக்கிட்டு இருப்பான் அப்படின்றதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் பிரியங்கா அவர்கள் தான். இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னாக்கா, ஒருத்தனுக்கு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு ஒரு டான்ஸ் ஷோவில் ஒருத்தன் டான்ஸ் அங்கே ஸ்டேஜில் ஆடுறான்னு வச்சுக்கோங்களேன். டான்ஸ் ஷோவில் டான்ஸ் ஆடக்கூடியவனை பார்க்க விடாத அளவுக்கு கீழே இருக்க ஒருத்தன் பயங்கரமாக ஆடிட்டு இருக்கான் அப்படின்னும் போது மக்களோட பார்வை எங்கே போவோம்? அந்த ஷோவில் இருக்காது, கீழே ஆடுறவன் மேலே தான் போவோம். ஒரு அப்நார்மலாக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்ட்டு. இப்போ இந்த இடத்துல ஷோ ஸ்டீலர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கீழே ஆடுற நபர் இருக்கார்ல, அவர் மேலே பயங்கரமான ஒரு தப்புன்னு சொல்லணும். ஏன்னா இதுக்கு இன்னைக்கு அவங்களுக்கான நாள், அந்த ஸ்டேஜில் ஆடக்கூடியவங்க அவங்களோட நாள். ஸோ அவங்க தான் அதை செய்யணும். அவங்க செய்ய விடாமல் கீழே இருக்கவங்க அந்த அட்டென்ஷன் எல்லாத்தையும் இழுத்தாங்க அப்படின்னா அவங்களோட தப்பு. இன்னைக்கு பிரியங்கா அந்த மாதிரியான ஒரு வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஸ்டேஜில் ஆடக்கூடிய ஒரு நபர் தான் மணிமேகலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க வேலையை அவங்கள பண்ண விடணும். அவங்கள பண்ண விடாமல் இங்கேருந்து நான் அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பேன் அப்படின் போது அங்கே இருக்கவங்களுக்கு என் மனநிலை எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்போ மணிமேகலை அவர்கள் ஒரு வீடியோ போட்டாங்க, நான் வெளியில் வரேன், இதுக்கு இவங்க தான் காரணம் அப்படின்றத பேரை சொல்லாமலே சொல்லிட்டாங்க அவங்க. இதுக்கு பலரும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஐ மீன் வந்து பிரியங்காவுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பல நட்சத்திரங்கள், இவங்க துறை சார்ந்த நட்சத்திரங்களே வந்து மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பொதுமக்களும் பல பேர் வந்து வீடியோ போட்டுட்டு இருக்காங்க. மணிமேகலை வந்து we support Manimegalai, Priyanka இந்த மாதிரியான ஆள் தான் அப்படின்ற மாதிரி போடுறாங்க. பட் இந்த சமயத்தில் பிரியங்கா கிட்ட இருந்து எந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் எக்ஸ்பிளனேஷன் வீடியோவும் வரல அப்படின்னா அவங்க கெரியருக்கே இது ஒரு பெரிய ஆபத்தாக முடியும் அப்படின்றத கண்டிப்பாக இடத்துல சொல்லிக்கிறேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்கேஸ் பிரியங்கா வந்து பார்த்தீங்கன்னா டிவி ஷோக்கு திருப்பி வராங்க, எந்த ஒரு எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்கல, அவங்க பாட்டு வராங்கன்னும் போது திடீர்னு நம்ம பார்க்கும்போது அவங்களை என்ன தோணும், இவங்க இப்படி தான் பண்ணுறவங்கள, எல்லாரோட வாய்ப்பையும் தட்டி பறிச்சு தான் இன்றைக்கி அவங்க நிற்கிறாங்கல்ல அப்படின்னு நமக்கு தோணுமா தோணாதா? ஸோ இந்த மாதிரி ஒரு இழுக்கோடு அவங்க வராமல் இருக்கிறதுக்கு அவங்க ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோவோ இல்லை சம்திங் அவங்க சைட்லேருந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்லிட்டு அவங்க இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ இந்த மணிமேகலைக்கும் பிரியங்காக்கும் இடையில நடந்திருக்கிறது என்னவா இருக்கும் அப்படின்றத உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் மணிமேகலை மேலே எந்த தப்புமே இருந்திருக்காது கண்டிப்பாக. ஏன்னா பிரியங்கா அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணக்கூடிய நபர்னு பல பேர் ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது நானே கண் கூட பிக் பாஸ் சீசன் 5ல பார்த்துருக்கேன் அந்த எக் டாஸ்கில். ஸோ அவ்வளோ ஒரு அரகண்டாக மாறிடுவாங்க அவங்களுக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னும் போது. ஸோ கேமுக்கே அப்படி அப்படின்னாக்கா அவங்களோட கெரியருக்கு அப்போ எப்படி மாறுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. யாரை வேணாலும் அடித்து காலி பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேரக்டராக கூட இருக்கலாம். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.